குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய உற்சாகமான மாலை வணக்கம். மார்கழி திருவிழா இரண்டாம் ஆண்டு, முதலாம் ஆண்டு எனக்கு அழைப்பில்லை. நான் இந்த பகுதி ஒன்றிய செயலாளர் முறையில் சட்டமன்ற உறுப்பினர் அப்போ தான் வராரு. விழா மேடையில் சொல்கிறார் கூப்பிட்டு, உங்களுடைய பகுதியில் நடக்கின்ற விழா மிக சிறப்பாக சீரோடு நடக்கணும், நான் முதல்ல தொடங்கி வைக்கிறேன் விழா, அதனால் எல்லா உன்னால் முடிந்த உதவிகளை செய்யணும்னு கேட்டார். நான் அதுக்கு தகுந்த இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். இந்த வருடமும் என்னால் முடிஞ்ச உதவிகளை என் பாசத்துக்குரிய அண்ணன், ரத்த தான மன்னன், பசி இல்லை, பசிக்குது அப்படின்னா ஆனால் ஒன்று நான் டீ சாப்பிட்டேன். நிலா அடுத்தது வரேங்க, அடுத்தது வரேன். நிலாசோறு நாயகன் கமல்ஹாசன் மாதிரி இவர். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கெட்டப் மாற்றினே இருப்பார். கமல்ஹாசன் மிஞ்சிடுவார், ஒவ்வொரு கெட்டப்பாக மாற்றினே இருப்பார். ஒரு அற்புதமான மனிதர், நமக்கு எல்லாம் கிடைத்த ஒரு அற்புதமான மனிதர். உங்களையெல்லாம் இது நானும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு இந்தியன் கில்லர்ஸ் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு விஷயம் இருக்கிறோம். நாம் இப்போல்லாம் ஒரு குடும்பமாக சந்தோஷமாக எவ்வளவோ, அதாவது ஒரு விசேஷம், ஒரு கல்யாணம், ஒரு நல்லது கெட்டது நடத்தினா வீட்டில் பல்வேறு பிரச்சனை வரும். சாப்பாடு பிரச்சனையாக இருக்கும், பங்காளி பத்திரிக்கை வைக்கலன்னுவான், என்னை மதிக்கலை, என்னை மிதிக்கலை எல்லாம் சொல்லுவோம். ஆனால் இங்கே எல்லோ நமக்குள்ள ஆயிரம் சங்கடங்கள் இருந்தாலும் ஒரு விழாவினை எடுத்தோம், அதை மிக சிறப்பாக செய்தோம் என்றால் நம்ம குடும்பத்துக்கான அது அந்த திறமை இருக்குது. மீண்டும் அது தொடரும். அதே மாதிரி அண்ணனுக்கு ஒர்க் பண்ண அந்த 3 பேர், தினேஷ், பாப்பா, மது,
மதுமிதா, தம்பி கசாலா,
தினேஷ் எல்லாம் ரொம்ப ஆக்டிவாக எப்போ போனாலும் சரி, மகன் சொல்லிக்க மாட்டார், தம்பி என்னடா இன்னைக்கு யாரா சீஃப் கெஸ்ட்டாக, ஆனால் இன்னும் கொடுக்கவே இல்லைன்னா உடனே வினோத் சார் ஃபோன் எடுத்துருவார், சார் ஆனால் கொடுத்துடலாம், ஓகே 2 நிமிஷம் அப்படின்னு எனக்கு 5 நாள் கொடுத்தாரு. அப்புறம் நான் தொடர்ந்து கேட்டேன்னா ரெண்டு சீஃப் கெஸ்ட் கொடுங்கண்ணே, ஒரு சில உதவிகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அது என்னென்னு தெரியல. திடீர்னு ஒரு வாரம் ஈவெண்ட் வந்துட்டே இருந்துச்சு, அப்புறம் திடீர்னு பிரேக் ஆயிடுச்சு. பல்வேறு இன்னல்கள் இருக்கும், ஆனால் இருந்தாலும் நமது குடும்ப விழாவை இவ்வளவு உற்சாகத்தோடு ஒரு தன்னம்பிக்கையோடு நடக்குதுன்னா நம்மளுடைய ஒற்றுமை தான் முதல் காரணம். ஒற்றுமை இல்லைன்னா எதுவுமே நடத்த முடியாது. நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், ஒரு மதிக்கலை, அதுக்கெல்லாம் நடைமுறைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு விழா நடத்தணும்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் அதையெல்லாம் மறந்து நமது குடும்ப விழாவாக நமது ரத்த தான நாயகனுக்கு, நிலாசவர் மன்னனுக்கு, கமல்ஹாசனுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தோம். அவர் விழா எந்த விழாவை எடுத்தாலும் நான் சார்ந்திருக்கின்ற தகடூர் தூண்கள் சார்பாகவும் நமது குடும்பத்தின் சார்பாக என்றும் உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.